ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி தான் இந்த சத்திய ஞான சபை தொடங்கப்பட்டது தொடங்கப்பட்ட அன்னைக்கு ஒரு பெரிய விழா கோலமா பட்டாசு வெடி கச்சேரி அது மாதிரி தொடங்கிருக்கிறாங்க அந்த பட்டாசு விழாக்கள்ல வந்து ஒரு பட்டாசு வெடி விபத்தில் வந்து ஒருவருடைய உடல் சிதறி இறக்குறாரு தியானத்துல இருந்து வந்து பார்த்த வள்ளலார் அவர்கள் தன்னுடைய கரங்கள் கொண்டு அந்த உடலை தொடரு சிதைந்து போன உடல் வந்து ஒன்றா சேர்ந்து மீண்டும் வந்து உயிர் பெ பெற்றதா வந்து சொல்லப்படுது இப்போ நம்ம இருக்கிற இடம் சத்திய ஞான சபை வடலூர் நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா நமது தமிழ் கோயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க அப்போ தான் நான் போற காணொலியை உங்களுக்கு கிடைக்கும் வாங்க இந்த காணொலியை உள்ளே போய் பார்க்கலாம் எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் நினைத்து அன்பு செலுத்துபவர்கள் மனதில்தான் இறைவன் இருக்கிறார் என சொன்ன வல்லலா தோற்றுவித்த சத்திய ஞான சபைதான் இது யாரிடத்தில் தயவு இருக்கிறதோ அவரிடத்தில் கடவுள் வாழ்கிறார் என சொல்லியவர் தான் வள்ளலார் அவர்கள் என் எல்லா உயிருக்கும் அன்பு செலுத்தணும் எந்த ஒரு உயிரும் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு வள்ளலார் அவர்களால் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தேழுல தொடங்கப்பட்டது தான் இந்த அணையா அடுப்பு இன்னமும் இந்த அடுப்பு வந்து தொடர்ச்சியாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு மூணு வேலையும் வந்து வரவங்களுக்கு வந்து உணவு வழங்கிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல இப்போ ஜனவரி இருபத்தஞ்சி பிறந்திருக்கு இன்னைக்கு தேதி ரெண்டு இப்போ இரு வர ஜனவரி தேதி இந்த இடம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுபோல இந்த ஜனவரி ரெண்டாம் தேதி வந்து நம்ம வந்து முத்தமிழ் கலைச்சங்கமம் சார்பிலையும் நம்ம தமிழ் குயில் நேயர்கள் சார்பிலையும் வந்து வள்ளலார் மீது ஒரு பெரும் அன்பு கொண்டு மற்றும் நமது முத்தமிழ் கலை சங்கமம் செயல்படுத்தும் அனைத்து விழாவுக்கும் வந்து தன்னுடைய பங்களிப்பாக வந்து வரவங்களுக்கு வயிறார உணவிட்டு மகிழக்கூடிய ஐயா சீனு மோகன்தாஸ் புதுவை தமிழ் சங்கத்தின் செயலாளராக இருக்கிற ஐயா சீனு மோகன்தாஸ் அவருக்கு வந்து இன்னைக்கு ஜனவரி ரெண்டாம் தேதி இன்னைக்கு வந்து பிறந்த அந்த பிறந்தநாளும் வந்து வள்ளலார் சுவாமிகள் கோவில் முன்பு வந்து அவருக்கு ஒரு பிறந்தநாள் பிறந்தநாள் வாழ்த்து சொல்றோம் அதுபோல் நம்ம தமிழ் கோயில் யூடியூப் சேனலும் வந்து அஹ் புதுவை தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர் ஐயா சீனு தாஸ் அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறீங்க ஏன்னா வந்து பல நேரத்தில் நம்ம முத்தமிழ் கலைச்சங்கம் சார்பில் நடத்துகிற நிகழ்வு வந்து அவர் வந்து சந்தோஷமா வந்து தன்னுடைய பங்களிப்பாக வந்து வரவங்களுக்கு வந்து உணவு வழங்கியிருக்கிறார் ஃபுல்லா சாப்பாடு போட்டு அந்த ஒரு சந்தோஷத்தை வந்து பகிர்ந்திருக்காரு அதுபோல் வந்து எந்த நேரமும் வந்து நம்ம கூட வந்து ஒரு அன்பாக செயல்படுவார் அண்ணன் சீனு மோகன் அண்ணன் சீனு மோகன்தாஸ் அவர்களுக்கு முத்தமிழ் கலைச்சங்கமம் மற்றும் தமிழ் கோயில் யூடியூப் சார்பில் மீண்டும் எங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை இங் வடலூரிலிருந்து பதிவு செய்கிறோம் நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா நன்றி